வணக்கம். அன்றைக்கு ஒரு டஃபே டிராக்டரில் இந்த வாட்டர் செப்பரேட்டர் தண்ணியை பிரிச்செடுப்பானை பற்றி கேட்டிருந்தேன் நான். இது ஏன் இருக்குது, எப்படி இந்த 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 சிவப்பு வளையம் வந்து மேலே ஏறி வரைக்குள்ள இதை கலட்டி எடுக்க வேணுமென்ற விஷயம் எல்லாம் கேட்டுட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்களே, என்ன எப்போ டீசல் நிரப்ப வேணும், வேலைக்கு முதலா வேலைக்கு பிறகான்ற ஒரு கேள்வி. என்னென்னு இந்த தண்ணி இதுக்கு வந்து சேருதுன்றதையும் ஒரு கேள்வியாக கேட்டிருந்தாங்க. இந்த தண்ணி உண்மை என்னென்னு வந்து சேருதுன்னா, இந்த ஃபியூவல் டேங்க் எம்டியாக கொண்டு இரவில் விடுவோமா இருந்தால் இரவில் டெம்பரேச்சர் மாறைக்குள்ளே, வெப்பநிலை மாறைக்குள்ளே வளிமண்டலத்தில் இருக்கிற வளி வழியில் இருக்கிற நீராவி ஒடுங்கி இதுக்குள்ளே தண்ணியாக மாறிடும். அந்த தண்ணி தான் இங்கே வரும். இது சிம்பிளாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த ஐஸ்கிரீம் கப்புக்குள்ளே நீங்கள் ஐஸ்கிரீம் எடுத்தீங்கன்னா வெளிப்பக்கம் வந்து நீர்த்துளியல் வந்து படும். அது ஐஸ்கிரீமுக்கு இருந்து வாரையில் தானே அந்த நீர்த்துளி. அது வெளி வளிமண்ட வெளிமலை வெளி வளிமண்டலத்தில் இருக்கிற நீர்த்துளி ஐஸ்கிரீம் என்ற குளிர் காரணமாக ஒடுங்கும், நீராவி ஒடுங்கி தான் அந்த நீர்த்துளி வரும். அதே மாதிரி இரவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். சவுதி அரேபியா மாதிரியான டயூர்னல் வேரியேஷன் கூடின நாடுகள்ல எங்களுக்கு கூட நடந்தாலும் எங்கன நாடுகள்லையும் இப்படி நடக்குது. அது எடுக்கிறதுக்கு தான் இந்த வாட்டர் செப்பரேட்டர். அதில் நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் ஹயஸுக்கு டிப்பருக்கு எல்லாம் நடக்காதான்னு சொல்லி அதுகளுக்கு நடக்கும். அதுகளுக்கு அவங்க வேறு வேறு மாடலில் எடுக்கிறாங்க. இது இப்படி இது இப்படி ஒரு முறையில் நீட்டாக இதை எடுக்கக்கூடிய மாதிரி டிராக்டர் இப்போ வருது. அன்றைக்கு நாங்கள் பார்த்தது ட்ரோன்ஸுண்ட டஃபே, இது ஹேலிஸுண்ட குபோட்டா டிராக்டர். இப்போ இதில் எப்போ நிரப்ப வேணும் டீசல் என்று சொன்னால் வேலை முடிஞ்சு பின்னே இருந்து போயக்குள்ளே தான் நிரப்பணும். அதில் ரெண்டு மூணு நன்மை இருக்குது. ஒன்று, இரவு டீசல் டேங்க் ஃபுல்லாக இருக்கும். அப்போ டீசல் டேங்க் வலி வலி உள்ளே இருந்தால் தானே தண்ணி உள்ளே ஒடுங்குறதுக்கு சந்தர்ப்பம் வரும். டீசல் டேங்க் ஃபுல்லாக இருந்தால் தண்ணி உள்ளே ஒடுங்க மாட்டார். அது ஒன்று. ரெண்டாவது, எங்களுக்கு அண்டையான் வேலைக்கு எவ்வளோ டீசல் முடிஞ்சன்றதும் வேலை முடியக்க ஃபில் பண்ணினோம்னா பார்க்குறது ஈஸி. இப்போ விடிய வெள்ளனை ஃபில் பண்ணி போட்டு கொண்டு வந்து இந்தியன் வேலைக்கு எவ்வளோ முடிஞ்சன்றது அடுத்த நாள் விடிய தானே பார்க்கலாம். அது கணக்கு வைக்கிறதெல்லாம் சில வேலை சிக்கலாக இருக்கும். இது எங்களுக்கு சுகம். இப்படியான நன்மைகள் இருக்குது இந்த இரவில் ஃபில் டீசலை ஃபில் பண்ணி போட்டு விடையக்குள்ள. கட்டாயம். ஆனால் நான் பார்த்த அளவில் எங்கள் விவசாயிகள் இரவில் வேலை முடிய டீசல் ஃபில் பண்ணி விடுறது சரியான அரிது. டி இரவில் டீசலை ஃபில் பண்ணி விடுறது இந்த ஆபத்தையும் எங்கள்கிட்ட கணக்கு வைக்கிற இதுகளையும் கூட்டலாம். மற்ற டேங்குகளும் உக்கி பழுதாகி தண்ணி கீழே நின்று தானே டேங்க் உக்கும் என்ன உக்கி அந்த காசுகளையும் உங்களுக்கு குறைச்சி கொள்ளும். எல்லாத்துக்கும் சேர்த்து டீசலை பின்னேரம் அடிக்கிறது தான். பின்னேரம் வேலை முடிய டிராக்டரை பார்க் பண்ணுறதுக்கு இடையில டிராக்டர் சர்வீஸ் போடுறோமோ இல்லையோ டீசலை அடித்து போட்டு விடணும்.